ഹൈ ഫ്രണ്ട്സ് ഇസൈറ്റ് പാതാ നാനൂറ്റി എട്ട് ആൽബോൾ എട്ട് നാനൂറ്റി എട്ട് ആൾബോർഡ് എട്ട് നാല് ആയിരുന്നൂറ് എട്ട് ഐനൂറ്ട്ട് ഏഴ് നാല് சிப ரெண்டு லட்சம் இதில் ஒரு லட்சம் ரூபாய் மொத்தமா மூணு லட்சம் ரூபாய் இன்னைக்கு நாப்பத்தெட்டு ஏசி நாப்பத்தெட்டு ஏசி ஏபிசி ൂത്തി പതിനെട്ട് ഇരുപത്തി എട്ട് നാപ്പത്തെട്ട് അന്ന റിസൾട്ട് നാനൂറ്റി എട്ട് ജസ്റ്റ് മിസ് ആയിച്ചു மிஸ்டா தோழா அவர் சேனல் பதிமூணு நாலு இருபத்தி நாலு கேஆர் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்போது டைமஸ் மெம்பருக்கு தரமான விண்ணிங் இருக்கு உங்களுக்கு போஸ்ட் கிடையாது நான் வீடியோவே கொடுக்குறேன் ஒரு நிமிஷம் வீடியோ மெம்பருக்காக. நம்பர் கேபோர்டு ஒன்று ரெண்டு நாலு பி போர்டு எட்டு அஞ்சு நாலு சிபோர்டு ஏழு எட்டு ஒன்பது ஹால் போர்டு நம்பர் ஆல் போடு இந்த சிங்கிள் போர்டு சிங்கிள் போர்டு எந்த நம்ம ஸ்ட்ராங் நம்பரு அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோ தரேன் ஏ பி பிசி ஏசி

நானூற்றி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்போது எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தொன்போது பாக்ஸ் டைமஸ் நம்பர் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன் வீடியோ பாருங்கள்